உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் சப்பா நியூஸ் தமிழ்.
Most corporates and exporters, export heads who come and open the show. So you can see the number of support we have from the Exporters Association. Mr. Subbu, you must be knowing him, he is from Tirupur, and this is from the Jaipur Exporters Association. What happened in the fifth Fab Show, this is the Textile Minister of Maharashtra. He was gracious enough to Arvind Mill, Aditya Birla, Jindal, Girnar, all the mills participating in Chhattisgarh garment industry. And so 12,000 plus visitors visited, 16 countries, the buyers visited the show. Value chain, where from mills to big wholesalers participate in this particular thing. We have a business networking meeting where you want to meet Aditya Birla, you want to meet Arvind, you want to meet an exporter from Russia or Morocco, then you will basically, they'll come to you, we'll give you the list previously, and you can do business with them one-to-one. Exchange cards. This is an experience center where there are knowledge sessions which are being held for different, this is AI in fashion, then you have got sustainability, so fashion trends, then there are fashion shows in this, which is on sustainability and other different, different fabrics which are introduced in the exhibition.
See, what is CMAI, like what Anand, I'll tell you, it's a trust. It's not a private organization. It is a trust participating in one fair, which has never happened in India before, only for garments. And 40 to 50,000 visitors and retailers come across India. Second step, what was there? That people were taking fashion for granted. The sourcing was not being, held back, looked at.
CMA Fab and அக்சசரிஸில் கூட we not participate அதில். பட் என்னென்னா அந்த இடத்துல இவங்க சொன்ன மாதிரி like only fabrics and accessories மட்டும்தான் அதில். But I have one doubt because here there is a requirement is different here because they do.
இது வந்து நம்மளை வந்து பிஸ்னஸை வளர்த்திக்கிறதுக்கு பெரிய பெரிய பையர். இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து அந்த மாதிரி வந்து இதில் வந்து பெரிய ஒரு வாய்ப்பு வந்து ஆல் ஓவர் இந்தியாவிலையும் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வராங்க. இதில் வந்து எல்லாமே நேஷனல் மீட் எல்லாருமே நீங்கள் வந்து சந்திச்சு நீங்களே பேசி உங்களுடைய ப்ராடக்டை வந்து கொடுக்கலாம். நம்ம சவுத்தில் இது இது செலவாக நினைக்காதீங்க, ஏன்னா இது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ வந்து எத்தனை கண்ட்ரில இருந்து ஆளை வந்து இவங்க வந்து அவங்களுக்கு ஃப்ளைட் சார்ஜ் நீங்கள் பேசலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், பெரிய அளவில் பண்ணலாம். இதுக்கெல்லாம் வந்து இவங்க பெரிய ஹெல்ப் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்து நம்ம பயன்படுத்திக்கணும்னு நம்ம கேட்டு.
நாம் கண்டிப்பாக ஸ்டால் போடுறதுக்கு ஐடியா பண்ணுங்க. ஸ்டால் போடுவோம். ஸ்டால் போட்டு நல்ல வியாபாரத்தை பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
அது உண்மையிலேயே என்னன்னா, கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா பிஸ்னஸ் வருங்கிறதுக்கு இங்கே நடந்த உதாரணம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். 18 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆயிடுது. எம்ஓயு போட்டது 54.
Participated in one exhibition in Hong Kong. ஹாங்காங்கில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஜெர்மன்லேயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி, கொலோன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பண்ணதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெஃபினட்டாக ஒன் ஆர் டூ பிஸ்னஸ் இனிஷியலாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு போனோடனே கஸ்டமர்லாம் வந்துடுவான்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஒன் ஆர் டூ பிஸ்னஸ் வந்துடும், கிடைச்சிரும். இவர் சொன்ன மாதிரி it's going to be investment. எல்லாருமே என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. 75 76லேருந்து I have relationship with them. ரெகுலராக போயிட்டுருக்கோம். இனிஷியலாக ஆரம்பிச்சதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பாம்பேயில் இருக்கிற மேனுஃபேக்சரருக்கு, கார்மெண்ட் மேனுஃபேக்சரருக்கு ஃபேப்ரிக் சோர்ஸ் கிடைக்கல அப்படின்றதுக்காக இது ஆரம்பித்தாங்க. அப்போ ஆரம்பத்தில் டொமஸ்டிக் தான் ஆரம்பித்தாங்க. Now they started You go into export also. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நெக்ஸ்ட் டைம் வந்து செகண்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணுறப்போ முதல் டைம் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம பண்ணுறதுனால second time will get experience, definitely will get business on second time. So அது முடியல, வேண்டாம், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுமா அப்படின்னு சந்தேகம் இருக்கிறவங்க உங்கள் அசோசியேஷனில் சொல்லி ஒரு குரூப்பாக ஒவ்வொரு இதுக்கும் will get permission from them participate பண்ணிட்டு ஒரு அசோசியேஷன்லேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேர் போனீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு வந்துட்டு next time you will definitely will participate again. Thank you for the opportunity.
இன்று ஈரோட்டில் டெக்ஸ்டைல் சம்பந்தமாக நமது பாம்பேலிருந்து CMIA, அதாவது கிளாத் எக்ஸ்போர்ட்டர் மேனுஃபேக்சரர் அசோசியேஷன், அவங்க வந்திருக்காங்க. நம்ம ஈரோடு நம்ம டெக்ஸ்டைல் பண்ணுறவங்களுக்கு அங்கே பாம்பேல வந்து ஒரு பெரிய எக்ஸிபிஷன் ஒன்று, டெக்ஸ்டைல் எக்ஸிபிஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸிபிஷனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, வெளிநாட்டிலிருந்து ஒரு 10 கண்ட்ரியிலிருந்து பையரெல்லாம் அவங்க வந்து ரியல் பையரை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அது இல்லாத ஆல் ஓவர் இந்தியாவில இருந்து 320 பையரை வந்து இவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஸ்டாலில் வந்து பையர் செல் மீட் பண்ண போறாங்க. அதுக்காக வந்து நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக ஈரோடு, திருப்பூர்ல இருக்கிறவங்களையும் கலந்துக்குங்க. இதில் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஏற்றுமதி பண்றதுக்கும் உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்றதுக்கும் இது ஏதுவாக இருக்கும். இது குறைந்த செலவில் வந்து நேரடியாக பையர் செல் மீட்டு நடக்க போகுதுங்க. அது இல்லாத அந்த ஃபேப்ரிக் உண்டான அசசரியும் இதெல்லாம் வந்து அங்கே நேரடியாக நம்ம வந்து பேசி வாங்கிக்கக்கூடிய அளவில் வந்து அந்த எக்ஸிபிஷன் நடக்க போகுது. வந்து ஒரு 100 பேர் எதிர்பார்க்குறோம்.
இப்போ என்னென்ன மாதிரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதில் கலந்துக்கிறனால உங்களுக்கு கிடைக்குங்க?
கலந்துக்கிறதுனால என்ன பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குன்னா, இப்போ வந்து அவங்க குறிப்பாக வந்து வியட்நாம்லேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, ஸ்ரீலங்காவிலேருந்து, அப்புறம் துபாயிலிருந்து, ஆப்பிரிக்காவிலிருந்து டைரெக்டாக இவங்க செலக்டட் பண்ணி அவங்களுக்கு உண்டான ஏர் ஃப்ளைட்டு, ரூம் சார்ஜ் எல்லாம் இந்த அசோசியேஷனே ஃபேர் பண்ணியிருக்காங்க. அவங்க செலவு பூராமே ஏற்று அவங்கள நேரடியாக கூப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாத இந்தியாவில் இருக்கிற டாப் பிராண்டட் கம்பெனி அவங்களும் வந்து இந்த ஃபேரில் வந்து நேரடியாக வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து கலந்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு 50,000 மீட்டர் ஆர்டர் கிடைக்கலாம், 1,00,000 மீட்டர் கிடைக்கலாம், ரெகுலராக ஒரு வருஷத்துக்கு கிடைக்கலாம், 2 வருஷத்துக்கு கிடைக்கலாம், 5 வருஷத்துக்கு கிடைக்கலாம். இதை வந்து நம்ம கலந்து இந்த எக்ஸிபிஷனில் போனால் தான் நம்மளுக்கு தெரியும்.
எத்தனை நாள் நடக்குது, எங்கே நடக்குது திருப்பூர்?
இது வந்து பாம்பேயில் வந்து பாம்பே ட்ரேட் சென்டரில் இந்த எக்ஸிபிஷன் வந்து 3 நாள் நடக்குதுங்க. இது வந்து ஏப்ரல் 2, 3, 4, 3 நாள் அங்கே நடக்குது.
ஏப்ரல் 2, 3, 4. இதே பேர் திருப்பூரில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? ஈரோடு 100 பேர் சொன்னீங்க, திருப்பூர் ரெண்டுத்துலையும்
ஈரோடு திருப்பூர் சேர்ந்து 100 பேர் வருவாங்க எதிர்பார்க்குறோம்.
இதில் முக்கியமாக வந்து
இதில் யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்
இதில் யாராவது இந்த டெக்ஸ்டைல் எக்ஸிபிஷனில் கலந்துக்கணும், ஏதாவது விளக்கம் தேவைனாலும் கலந்து கொள்ளுவனாலும் ஈரோடு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மூலியமாக நாங்கள் தகவல் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதுக்கு உண்டான வழிவகையெல்லாம் நாங்கள் வந்து சொல்லித்தரோம்.
இப்போ பேர் சொல்லுங்க.
Karunanidhi, Erode chamber of commerce vice president.
The part of the CMI Fab Show. CMI is a 65-year-old association. It is Clothing Manufacturers Association of India. It is one of the biggest associations for garment manufacturers in India. And now we are focusing on the sourcing part. So in sourcing, the main reason is that if the direct manufacturers and clusters participate in this particular trade show, it is going to benefit the whole ecosystem, which is going to be the fabric suppliers and also the garment manufacturers. So we have been welcomed here in a big way, and we are very happy, and we will go all the way to support the ecosystem which is there in Erode to come and facilitate them to participate in the CMI Fab Show in Mumbai, which is happening in April 2nd, 3rd and 4th. Thank you.
உங்கள் name and destination.
My name is Naveen Sainani. I am the Honorary General Secretary of CMAI and also the Chairman of CMI Fab Show, Fabric Accessories and Beyond. Thank you.
Thank you.
Most corporates and exporters, export heads who come and open the show. So you can see the number of support we have from the Exporters Association. Mr. Subbu, you must be knowing him, he is from Tirupur, and this is from the Jaipur Exporters Association. What happened in the 5th Fab Show, this is the Textile Minister of Maharashtra. He was gracious enough to Arvind Mill, Aditya Birla, Jindal, Girnar, all the mills participating in Chhattisgarh garment industry. And so 12,000 plus visitors visited, 16 countries, the buyers visited the show.
Value chain, where from mills to big wholesalers participate in this particular thing. We have a business networking meeting where you want to meet Aditya Birla, you want to meet Arvind, you want to meet an exporter from Russia or Morocco, then you will basically, they'll come to you, we'll give you the list previously, and you can do business with them one-to-one. Exchange cards. This is an experience center where there are knowledge sessions which are being held for different, this is AI in fashion, then you have got sustainability, so fashion trends, then there are fashion shows in this, which is on sustainability and other different, different fabrics which are introduced in the exhibition. See, what is CMAI, like what Anand, I'll tell you, it's a trust. It's not a private organization. It is a trust participating in one fair, which has never happened in India before, only for garments. And 40 to 50,000 visitors and retailers come across India. Second step, what was there? That people were taking fashion for granted. The sourcing was not being, held back, looked at.
CMA Fab and அக்சசரிஸில் கூட வெப்சைட் not participate அதில். பட் என்னென்னா அந்த இடத்துல இவங்க சொன்ன மாதிரி like only fabrics and accessories மட்டும்தான் அதில்.
But I have one doubt because here there is a requirement is different here because they do.
இது வந்து நம்மளை வந்து பிஸ்னஸை வளர்த்திக்கிறதுக்கு பெரிய பெரிய பையர். இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து அந்த மாதிரி வந்து இதில் வந்து பெரிய ஒரு வாய்ப்பு வந்து ஆல் ஓவர் இந்தியாவிலையும் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வராங்க. இதில் வந்து எல்லாமே நேஷனல் மீட், எல்லாருமே நீங்கள் வந்து சந்திச்சு நீங்களே பேசி உங்களுடைய ப்ராடக்டை வந்து கொடுக்கலாம். நம்ம சவுத்தில் இது இது செலவாக நினைக்காதீங்க, ஏன்னா இது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ வந்து எத்தனை கண்ட்ரியில இருந்து ஆளை வந்து இவங்க வந்து அவங்களுக்கு ஃப்ளைட் சார்ஜ் நீங்கள் பேசலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், பெரிய அளவில் பண்ணலாம். இதுக்கெல்லாம் வந்து இவங்க பெரிய ஹெல்ப் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்து நம்ம பயன்படுத்திக்கணும்னு நம்ம கேட்டு.
நாம் கண்டிப்பாக ஸ்டால் போடுறதுக்கு ஐடியா பண்ணுங்க. ஸ்டால் போடுவோம். ஸ்டால் போட்டு நல்ல வியாபாரத்தை பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
அது உண்மையிலேயே என்னென்னா, கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தால் பிஸ்னஸ் வருங்கிறதுக்கு இங்கே நடந்த உதாரணம் நான் சொல்ல கடப்பட்டிருக்கேன். 18 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆகிட்டு எம்ஓயு போட்டது 54.
Participate in one exhibition in Hong Kong. ஹாங்காங்கை நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஜெர்மன்லேயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி, கொலோன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பண்ணதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெஃபினட்டாக ஒன் ஆர் டூ பிஸ்னஸ் இனிஷியலாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு போனோடனே கஸ்டமர்லாம் வந்துடுவான்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஒன் ஆர் டூ பிஸ்னஸ் வந்துடும், கிடைச்சிரும். இவர் சொன்ன மாதிரி it's going to be investment. எல்லாருமே என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு 75 76லேருந்து I have relationship with them. ரெகுலராக போயிட்டுருக்கோம். இனிஷியலாக ஆரம்பிச்சதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பாம்பேயில் இருக்கிற மேனுஃபேக்சரருக்கு, கார்மெண்ட் மேனுஃபேக்சரருக்கு ஃபேப்ரிக் சோர்ஸ் கிடைக்கல அப்படின்றதுக்காக இது ஆரம்பித்தாங்க. இப்போ ஆரம்பத்தில் டொமஸ்டிக் தான் ஆரம்பித்தாங்க. Now they started going to export also. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நெக்ஸ்ட் டைம் வந்து செகண்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணுறப்போ முதல் டைம் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம பண்ணுறதுனால second time will get experience, definitely will get business on second time. So அது முடியல, வேண்டாம், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுமா அப்படின்னு சந்தேகம் இருக்கிறவங்க உங்கள் அசோசியேஷனில் சொல்லி ஒரு குரூப்பாக ஒவ்வொரு இதுக்கும் will get permission from them. Participate பண்ணிட்டு ஒரு அசோசியேஷன்லேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேர் போனீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு வந்துட்டு next time you will definitely will participate again. Thank you for the opportunity.
Hello.
இன்று ஈரோட்டில் டெக்ஸ்டைல் சம்பந்தமாக நமது பாம்பேலிருந்து CMIA, அதாவது கிளாத் எக்ஸ்போர்ட்டர் மேனுஃபேக்சரர் அசோசியேஷன், அவங்க வந்து வந்திருக்காங்க. நம்ம ஈரோடு நம்ம டெக்ஸ்டைல் பண்ணுறவங்களுக்கு அங்கே பாம்பேல வந்து ஒரு பெரிய எக்ஸிபிஷன் ஒன்று, டெக்ஸ்டைல் எக்ஸிபிஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸிபிஷனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, வெளிநாட்டிலிருந்து ஒரு 10 கண்ட்ரியிலிருந்து பையரெல்லாம் அவங்க வந்து ரியல் பையரை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அது இல்லாத ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து 320 பையரை வந்து இவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஸ்டாலில் வந்து பையர் செல் மீட் பண்ண போகிறாங்க. அதுக்காக வந்து நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக ஈரோடு, திருப்பூரில் இருக்கிறவங்களையும் கலந்துக்குங்க. இதில் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கும் உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் இது ஏதுவாக இருக்கும். இது குறைந்த செலவில் வந்து நேரடியாக பையர் செல் மீட்டு நடக்க போகுதுங்க. அது இல்லாத இந்த ஃபேப்ரிக் உண்டான அசசரியும் இதெல்லாம் வந்து அங்கே நேரடியாக நம்ம வந்து பேசி வாங்கிக்கக்கூடிய அளவில் வந்து அந்த எக்ஸிபிஷன் நடக்க போகுது. வந்து ஒரு 100 பேர் எதிர்பார்க்குறோம்.
இப்போ என்னென்ன மாதிரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதில் கலந்துக்கிறனால உங்களுக்கு கிடைக்கும்?
கலந்துக்கிறதுனால என்ன பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குன்னா, இப்போ வந்து அவங்க குறிப்பாக வந்து வியட்நாம்லேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, ஸ்ரீலங்காவிலேருந்து, அப்புறம் துபாயிலிருந்து, ஆப்பிரிக்காவிலிருந்து டைரெக்டாக இவங்க செலக்டட் பண்ணி அவங்களுக்கு உண்டான ஏர் ஃப்ளைட்டு, ரூம் சார்ஜ் எல்லாம் இந்த அசோசியேஷனே ஃபேர் பண்ணியிருக்காங்க. அவங்க செலவு பூராமே ஏற்று அவங்கள நேரடியாக கூப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாத இந்தியாவில் இருக்கிற டாப் பிராண்டட் கம்பெனி அவங்களும் வந்து இந்த ஃபேரில் வந்து நேரடியாக வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து கலந்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு 50,000 மீட்டர் ஆர்டர் கிடைக்கலாம், 1,00,000 மீட்டர் கிடைக்கலாம், ரெகுலராக ஒரு வருஷத்துக்கு கிடைக்கலாம், 2 வருஷத்துக்கு கிடைக்கலாம், 5 வருஷத்துக்கு கிடைக்கலாம். இதை வந்து நம்ம கலந்து இந்த எக்ஸிபிஷனில் போனால் தான் நம்மளுக்கு தெரியும்.
எத்தனை நாள் நடக்குது, எங்கே நடக்குது?
இது வந்து பாம்பேயில் வந்து பாம்பே ட்ரேட் சென்டரில் இந்த எக்ஸிபிஷன் வந்து 3 நாள் நடக்குதுங்க. இது வந்து ஏப்ரல் 2, 3, 4, 3 நாள் அங்கே நடக்குது.
ஏப்ரல் 2, 3, 4. இதே பேர் திருப்பூரில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? ஈரோடு 100 பேர் சொன்னீங்க, திருப்பூர் ரெண்டு சேர்ந்து.
ஈரோடு திருப்பூர் சேர்ந்து 100 பேர் வருவாங்க எதிர்பார்க்குறோம்.
இதில் முக்கியமாக வந்து
இதில் யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்.
இதில் யாராவது இந்த டெக்ஸ்டைல் எக்ஸிபிஷனில் கலந்துக்கணும், ஏதாவது விளக்கம் தேவைனாலும் கலந்து கொள்ளுவானாலும் ஈரோடு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மூலியமாக நாங்கள் தகவல் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதுக்கு உண்டான வழிவகையெல்லாம் நாங்கள் வந்து சொல்லித்தரோம்.
இப்போ பேர் சொல்லுங்க சார்.
Karunanidhi, Erode Chamber of Commerce vice president.
Be part of the CMI Fab Show. CMI is a 65-year-old association. It is Clothing Manufacturers Association of India. It is one of the biggest associations for garment manufacturers in India. And now we are focusing on the sourcing part. So in sourcing, the main reason is that if the direct manufacturers and clusters participate in this particular trade show, it is going to benefit the whole ecosystem, which is going to be the fabric suppliers and also the garment manufacturers. So we have been welcomed here in a big way, and we are very happy, and we will go all the way to support the ecosystem which is there in Erode to come and facilitate them to participate in the CMI Fab Show in Mumbai, which is happening in April 2nd, 3rd and 4th. Thank you.
Your name and destination.
My name is Naveen Sainani. I am the Honorary General Secretary of CMAI and also the Chairman of CMI Fab Show, Fabric Accessories and Beyond. Thank you.
Thank you.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்.